நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சித்தரத்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மூலிகை செடி, ரொம்பவே அதிக மருத்துவ பயன்கள் கொண்ட இந்த மூலிகை செடியை நம்ம மாடி தோட்டத்திலையோ இல்லை வீட்டு தோட்டத்திலையோ எப்படி ரொம்பவே சுலபமாக வளர்க்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலில் இது வரைக்கும் காய்கறிகள், பழங்கள், பூக்கள் இப்படி பொதுவாக இவை மட்டும் இல்லாமல் சில மூலிகை செடிகளையும் எப்படி நம்ம வந்து தொடர்ந்து மாடி தோட்டத்துலையோ இல்லை வீட்டு தோட்டத்துலையோ வளர்க்குறது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இது வந்து சித்தரத்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மூலிகை செடி. இந்த செடியோட வேர் தான் வந்து நம்மளுக்கு சித்த மருத்துவத்தில் பெரும்பாலும் பயன்படுது. இதோட பொதுவாக அரத்தை அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று சித்தரத்தை, இன்னொன்று பேரரத்தை. இது ரெண்டுமே பொதுவாக ஒரே மருத்துவ பயன்கள் கொண்டது தான். இது வந்து நடவு பண்ணி 60 நாள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. பொதுவாக இது வந்து ஆனுவல் கிராப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு வருட பயிர். அந்த ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து இது பலன் தந்துக்கிட்டே இருக்கும். இதோட மருத்துவ பயன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாள்பட்ட வறட்டு இரும்பல், மூச்சுக்குழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே இது வந்து இந்த சித்தரத்தையோட வேர் வந்து ஒரு முக்கிய பங்காக இருக்குது. இந்த வேரை வந்து இப்படியே பயன்படுத்த மாட்டாங்க. இதை வந்து நல்லா காய வச்சு பயன்படுத்துவாங்க. தென் தமிழகங்களில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருடைய சின்னதாக அந்த அஞ்சார பெட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மட்டும் இல்லாமல் மருந்து பெட்டின்னு சின்னதாக ஒன்று இருக்கும். அதில் இப்போ குழந்தைங்களுக்காக ஜாதிக்காய், மாசிக்காய், வசம்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுக்கு வச்சுருப்பாங்க. அதில் இந்த சித்தரத்தையும் இருக்கும். இது வந்து 75 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இந்த செடியோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு 4-5 அடி வரைக்குமே உயரம் வந்து வளரக்கூடிய ஒரு செடி. நீங்கள் தரையில் வச்சுருக்கீங்க அப்படிங்கக்குள்ள ரொம்ப அதிகமாக புதர் மாதிரி மண்டி வளரக்கூடிய ஒரு செடி. நீங்கள் க்ரோ பேக்கில் வச்சுருக்கீங்க அப்படிங்கக்குள்ள உங்களுக்கு நிறைய நாற்றுகள் வந்து உருவாகும். ஆனால் வளர்ச்சி நம்ம தரையில் இருக்கிற அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி மூலிகை தாவரங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா பிரண்டையாக இருக்கட்டும், முடக்கத்தான், இதெல்லாமே எப்படி வளர்க்குறதுன்னு போட்டிருக்கோம். லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து 160 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இப்போ நீங்கள் அடியில் பார்த்துட்டு இருக்கீங்க எப்படி புது செடிகள் வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னா இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த ஒரு செடி தான். இஞ்சி உங்களுக்கு தெரியும் இல்லையா, வேர்க்கடியில இருந்து கிழங்கு வைக்கும், அதுலேருந்து புது புது செடிகள் எப்படி உருவாகுதோ அதே மாதிரி தான் இந்த சித்தரத்தையும் உங்களுக்கு வந்து இப்போ மண்ணுக்கு அடியில் வந்து கிழங்கு இருக்கும், அதுலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி புது நாற்றுகள் வந்து உருவாகிட்டே இருக்கும். நிறைய செடிகள் வந்து உற்பத்தி ஆகும். இதில் எந்த செடி ஃபஸ்ட்டு வைக்கிறோமோ அது வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு அடியில் இருக்க வேர் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் இந்த வேர் தேவைப்படக்குள்ள நல்லா முற்றுந்த செடியாக பார்த்து நீங்கள் பறிச்சிங்க அப்படின்னா அடியில் உங்களுக்கு கண்டிப்பாக சித்தரத்தையோட வேர் இருக்கும். அந்த வேரை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு மாதம் வரைக்கும் நல்லா வெயிலில் காய வைப்பாங்க. அப்படி நல்லா காய வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிடும். அதுக்கப்புறமா தான் அந்த வேரை வந்து மருத்துவ பயன்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு செடி. இஞ்சி செடியும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு இடம் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் தரையில் வளர்க்குறீங்க அப்படிங்கக்குள்ள கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி வளர்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த கார்டன் செடியெலாம் நிறையா வச்சுருப்பாங்க இல்லையா, குரோட்டன்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்து இதை வந்து உருமாற்றிக்கலாம். ஸோ 180 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நான் உங்களுக்காக உள்ளே எப்படி சித்தரத்தையோட வேர் எப்படி இருக்குது, செடி எப்படி வளருதுன்னு காமிக்கிறதுக்காக இப்போ இதை வந்து எடுத்து நான் காமிக்கிறேன். மறுபடியும் இதை வந்து திருப்பி நான் பயிரிட தான் போகிறேன். இதை எடுத்து இப்போதைக்கு நான் பயன்படுத்த போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இன்னும் நாற்றுகள் வந்து கொஞ்சம் நிறையா உற்பத்தி பண்ணிவிட்டு நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இதை நான் வந்து ஃபுல்லாக எடுத்து அறுவடை பண்ணலை. இப்போ நீங்கள் அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இலைகள் ஒன்று ஒன்றா காஞ்சதுக்கு அப்புறமா பழுத்துரும். அதை நம்ம எடுத்து தூக்கி போட்டுட்டு மற்ற இப்போ இஞ்சி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வேரோட எடுத்தோம் அப்படின்னா வந்துடும் இல்லையா. ஆனால் இந்த சித்தரத்தை அப்படி வராது. ஏன் அப்படின்னா இதோட சல்லி வேர், அதாவது தூர் வேர்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரோ பேக்கில் நம்ம வச்சுருக்கிறதுனால நல்லா அடியில் இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்கும். ஸோ அதனால் இந்த மண் கட்டியை வந்து நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுக்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் செடியை வந்து சுத்தமாக அறுவடை பண்ணுறீங்க அப்படிங்கக்குள்ள நீங்கள் மேலே இருக்க அந்த செடிகள் எல்லாமே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஈஸியாக க்ரோ பேக்கை கவுத்து அதில் இருக்கிற கிழங்கை வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஆனால் இதை திருப்பி நம்ம நடவு தான் பண்ண போகிறோங்கிறதுனால தான் இப்படி பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே எப்படி கிழங்குகள் வச்சிருக்கு, எப்படி புது நாற்றுகள் வருது அப்படிங்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே பிங்கிஷாக இருக்கிறது எல்லாமே குருத்துகள். இந்த சின்ன குருத்துலேருந்து நம்மளுக்கு கண்டிப்பாக புது நாற்றுகள் வந்து உருவாகும். வேற எப்படி எந்த பகுதியை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்ம வந்து இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி செடிக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாமல் நம்ம க்ரோ பேக்லேருந்து எடுத்துட்டு இப்போ உள்ளே இருக்கிற மண்ணை வந்து உதிர்த்து நம்ம தனியாக செடிகளை வந்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இருக்கிற எல்லா செடிகள்லையுமே ஒரே ஒரு கிழங்குலேருந்து உருவானதாங்கிறதுனால இந்த எல்லா செடிகளுக்கு நடுவுலையும் ஒரு இன்டர்லிங்கிங் இருக்கும். அதாவது ஒரு செடி வச்சுருப்பீங்க, அதுலேருந்து ஒரு கிழங்கு வந்து அதுலேருந்து ரெண்டாவது செடி வந்திருக்கும். ஸோ அப்போ முதல் செடிக்கும் ரெண்டாவது செடிக்கும் நடுவில் ஒரு கனெக்ஷன் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நடுவில் சின்னதாக ஒரு கிழங்கு மாதிரி போகுது இல்லையா, அதை தான் நம்ம வந்து அந்த வேரை தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம் மருத்துவத்துக்கு. ஸோ இந்த மாதிரி இன்டர்லிங்கிங் வந்து எல்லா செடியுமே இருக்கும். இப்படி நீங்கள் வந்து இந்த மண்ணெல்லாமே நல்லா அலசிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இந்த மாதிரி தூர்வேர்கள் இருந்தாலும் மேலே வந்து கிழங்குகள் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா புது புது கிளைகள் வந்து செடி வந்து உருவாகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு செடிக்கும் நடுவில் அந்த இன்டர்லிங்கிங் இருக்கு இல்லையா, இந்த பகுதியை தான் நம்ம வந்து கட் பண்ணி அந்த வேரை வந்து வெயிலில் காய வச்சு தான் நம்ம வந்து மருத்துவ பயன்கள் வந்து பயன்படுத்துகிறோம். சித்த மருத்துவத்தில் பெரிய பங்கு வகிக்குது. நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, வெளிநாடுகள்லையுமே கூட இந்த சித்தரத்தைக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. இதை விவசாயமாகவே பண்ணி பயிராகவும் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கு தேவையானதை நம்ம வீட்டிலேயே வளர்த்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.